ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாவிஷ்ணுவின் மிக முக்கியமான அவதாரங்களில் ஒன்று கிருஷ்ண அவதாரம். வேறு எந்த அவதாரத்திற்கும் இல்லாத சிறப்பான கிருஷ்ண அவதாரத்தில்தான் அனைத்து காலத்திலும் அனைவருக்கும் பொருந்தும் வகையிலான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கும் வழிகாட்டுதலாக இறைவன் மனித குலத்திற்கு பகவத்கீதையை அருளினார். கண்ணன் சொன்ன கீதை மொழி அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. கிருஷ்ணர் உங்கள் ஆன்மாவின் பயணத்திற்கு ஏற்ப உங்கள் வாழ்க்கையை மாற்றுகின்றார் என்பதை உணர்த்தும் அறிகுறிகள் சில உள்ளன. கிருஷ்ணர் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் செய்வதை எப்படி அறிவது? ஆன்மீக ஆர்வம். உங்களுக்கு பக்தி, தியானம், பிரார்த்தனை போன்றவற்றில் ஆர்வம் அதிகமாகலாம். கிருஷ்ணர் முதலில் உங்கள் மனதை ஆன்மீகத்தின் பக்கம் திருப்புகின்றார். பிறகு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும். உள்ளுணர்வு அதிகரித்தல். உங்கள் உள்ளுணர்வு பாலமாக இருக்கும் ஆபத்துக்களை உணரும் சக்தி அதிகரிக்கும். கிருஷ்ணர் உங்கள் ஞானத்தின் மூலம் பேசுகின்றார் என்பது நம்பிக்கை. பழைய ஆசைகள் மீது பற்று குறைதல். ஒரு காலத்தில் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இப்போது பிடிக்காமல் போகலாம். உங்கள் ஆன்மாவின் பயணத்திற்கு உதவாத கனவுகளை கிருஷ்ணர் நீக்குகின்றார் என்று கூறப்படுகின்றது. புதிய நண்பர்களுடன் தொடர்பு. உங்களுடைய புரிந்து கொள்ளும் புதிய நண்பர்களை சந்திக்கலாம். அவர்கள் புதிய யோசனைகளை உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ஆன்ம தொடர்புகள் தற்செயலானவை அல்ல என்று சொல்லப்படுகிறது. பயம் கலந்த வாய்ப்புகள். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அவை பயமாக இருந்தாலும் உங்களுக்குள் ஒரு சந்தோஷம் இருக்கும். இது தெய்வீக தலையீட்டின் அடையாளம் என்று கூறப்படுகின்றது. நீங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் உங்கள் திட்டங்கள் நிறைவேறாமல் போகலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு எது முக்கியமோ அது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் அது திருப்தி இருக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய கடமைகள் இருக்கிறது என்று கிருஷ்ணர் கூறுகிறார் என்பது நம்பிக்கை. வேலை, உறவுகள் என பல விஷயங்கள் திடீரென முடிவுக்கு வரலாம். இது வலி மிகுந்ததாக இருக்கலாம். ஆனால் கிருஷ்ணர் உங்களுக்கு சிறந்ததை கொடுக்க வழிவகுக்கின்றார் என்று அர்த்தம்.
குழப்பமான சூழ்நிலையிலும் ஒரு அமைதி இருக்கும். நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள், வழி நடத்தப்படுவீர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். குறிப்பிட்ட எண்கள், பாடல்கள், சின்னங்கள் திரும்ப திரும்ப வரலாம். அது தற்செயலானது அல்ல என சொல்லப்படுகிறது. இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் கிருஷ்ணர் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்கிறார் என்று நம்பலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.